சர்க்குருவே சரணம். ஒரு முறை சாமி பகவான் வந்து இடும்பமலையிலிருந்து பக்தர்கள்லாம் கூட்டிக்கிட்டு அந்த மலை அடிவாரத்துலேருந்து விவசாயம் நடக்கிற ஏரி குளங்கள் சைடு நடந்து கூட்டி போனாங்களாம். அப்படி நடந்து எல்லா பக்தர்களும் மொத்தமாக கூட்டி போகும்போது அப்போ சாமி கூட பின்னாடி போவாங்க, யார் கூப்பிட்டாலும் போவாங்க. அந்த எப்பவும் சாமிக்கு வழக்கமாக வர்ற பக்தர்கள் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்தர், சாமி மழை பெஞ்சு தண்ணியாக கிடக்குங்க, பாதை கிடையாதுங்க அப்படின்ட்டுருக்காரு. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது மழை பெஞ்சு இருந்துச்சுன்னா அந்த கம்மாயில் மாதிரி தண்ணி ரொம்பிடும் இல்லையா, பாதை கிடையாது. இப்போ எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சு நிற்கிறாங்க. அப்போ நிற்கும் போது நின்ன சாமியெல்லாம் திரும்பி போகிறான். அதை ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம், திரும்ப சுற்றி போகணும், சரி இப்போ திரும்பி போகலாம் வாங்க சாமிங்கும்போது சாமி ஒன்றும் சொல்லலையாம். ஒரு வாட்டர் can இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ஒரு அக்கா வாட்டர் can கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் கேனை வாங்கி சாமி சின்ன ஒரு 1 லிட்டர் வாட்டர் can தானா, குனிஞ்சு அந்த தண்ணியாக ரொம்ப ஒரு இடுப்பளவு தண்ணி கிடந்த இடத்த வாட்டர் கேனில் பிடிச்சிருக்காங்க. வாட்டர் can ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு இப்போ உள்ளே போங்கடா சாமின்னு இருக்காங்க. ஏற்கனவே நடந்து போனவர் தண்ணி இவ்வளோ கிடக்குது எப்படி சாமி போகணும்னு பயந்துருந்தவர் திரும்ப சாமி சொல்கிறான்னு இப்போ நடந்து போனாங்களாம். இடுப்பளவு தண்ணிக்கு இருந்த தண்ணி கிரண்டைக்காலுக்கு இருந்துச்சான், கிரண்டைக்கால் அளவுக்கு தண்ணி கிடந்துச்சான். அவ்வளோ தண்ணி சரன்னு எப்படிங்க வற்ற முடியும்? ஆச்சரியத்தில் ஆச்சரியம் சொல்லி அந்த அக்கா வந்து இந்த வாட்டர் can கொடுத்த அக்கா தான் இந்த சம்பவத்தை என்கிட்ட சொன்னாங்க. நாங்கள் கணக்கம்பட்டியில் உட்காந்து சாமிக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த 1 லிட்டர் கேனில் வந்து அவ்வளோ தண்ணி அடக்க முடியுமா? அதான் நம்ம சாமியோட சக்தி. அன்றைக்கி நாங்கள் எல்லாரும் நடந்து அந்த தண்ணியை கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணி கூடலை, அந்த கிரண்டைக்கால் தான் கிடந்துச்சு. சாமி அதுக்கப்புறம் என் கூட நடந்து வந்தார். அந்த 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 இடத்த விட்டு நான் நடந்து வந்ததுக்கப்புறமா அந்த அந்த வாட்டர் can தண்ணி கீழே ஊற்றிட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம் எங்களுக்கு. இது மாதிரி சாமி நிறைய அற்புதங்கள் பக்தர்கள் முன்னாடி நடத்தி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பல முறை அங்கே உட்காந்துருக்கும்போது பல இது சொல்லுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, என்னென்ன சாமி அற்புதம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது இந்த விஷயத்தையும் சொன்னாங்க. மக்களுக்கு அதை சாமியை பற்றி சக்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அற்புதம் பண்ணியிருக்காங்க, 1 2 இல்லை. சர்க்குருவே சரணம்.